எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் இந்த சேனலின் அற்புத நேயர்களே, அற்புத நேயர்கள் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு நிலையிலும் உங்களுடைய அந்த உற்சாக ஆதரவு என்பது தகவல்களை மேலும் உங்களுக்கு தருவதிலே ஆனந்தத்தோடு இந்த பதிவை தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவிலே பித்ருதோஷம் என்றால் என்ன, அது எதனால் ஏற்படுகிறது, ஏன் நம்முடைய முன்னோர்கள் இத்தனை முக்கியத்துவத்தை அதற்கு கொடுத்திருக்கிறார்கள்? சரி, அப்படி ஒரு பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம் இருக்கிறது என்றால் அதை நிவர்த்தி செய்ய முடியுமா? அதை எப்படி கண்டுபிடிப்பது? அதை கண்டுபிடிக்க எளிய முறைகள், அந்த அறிகுறிகள் இருக்கிறதா என்ற எளிய முறைகள், அதிலிருந்து எப்படி வெளியேறுவது, அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். முதலிலே பித்ரு என்ற இந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு நம்முடைய முன்னோர், நாம் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தாய் வழி, தந்தை வழி என்ற இந்த இரண்டு வழியிலும் இதற்கு முன்பு இறந்திருக்கக்கூடிய மறைந்த அந்த முன்னோர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ஒன்று மறுபிறவி எடுத்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் தெய்வத்தினுடைய காலடியிலே சென்று அவர்களுடைய அந்த ஒளிமயமான வாழ்க்கையை துவங்கி இருக்க வேண்டும். இது நடக்காத பட்சத்திலே நடுவிலே எங்கோ தங்கிவிடும் போது அவர்கள் திக்குமுக்காடுவார்கள். அவர்களுடைய வழித்தோன்றர்கள் அவர்களுக்கு ஒரு ரூபமாக உணவை தருவார்கள் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படி பித்ருக்கான கடமைகளை செய்யாமல் இருக்கும்போது சில நிலைகளிலே மிகப்பெரிய கொடுமையை தரக்கூடிய தடை, தாமதம், வருத்தங்கள் எல்லாம் ஏற்படுத்துகிறது என்று நம்முடைய முன்னோர்கள் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். சாதாரணமாக இதை ஏற்றுக்கொள்வதற்கு விஞ்ஞான மனம் படைத்திருப்பவர்களுக்கு அது எப்படி இறந்தவர்கள் இடைப்பட்டிருப்பார்கள், இறந்தால் இங்கு உடலானது உடனடியாக அழுகத் துவங்கி விடுமே, அப்படி என்றால் அதில்தான் இந்த உயிருக்கு உடல் என்பது ஒரு டெம்பரரி, ஒரு வாடகை வீடு போன்று. அது எத்தனை வீடு வேண்டுமானாலும் பிறவிகளுக்குள் மாற்றும். ஆகையினால் இந்த ஸ்தூல உடல் என்ற அந்த நிலையிலிருந்து மாறும்போது சரியான இடத்திற்கு சென்று சேராத ஆத்மாவானது உணவுக்காக அலைந்து கொண்டிருக்கும். அந்த அலைந்து கொண்டிருக்கக்கூடிய உணவு தேடக்கூடிய அந்த ஆத்மாவிற்கு இப்போது பிறந்து பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய வழித்தோன்றல்கள் அவர்களுக்கான தாக சாந்தியும் உணவையும் உரிய கடமைகளையும் செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாது அல்லது செய்ய தெரியாது அல்லது இப்படி ஒரு விஷயம் என்றே தெரியாது விட்டுவிடக்கூடிய அல்லது முன்னோர்களை வழிபடவே வழிபடாமல் விட்டுவிடக்கூடியவர்களுக்கு பித்ருதோஷம் ஏற்படுகிறது என்று நம்முடைய முன்னோர் நமக்கு சொல்கிறார்கள். இது எல்லா மதங்களிலும் முன்னோர் வழிபாடு என்பது இருக்கும். திருவள்ளுவர் கூட நீத்தார் கடமை என்பது மிக முக்கியமானது என்று சொல்லியிருப்பார். திருவள்ளுவர் தென்புலத்தார் என்று அவருடைய திருக்குறளிலே குறிப்பிடுவது யார் என்றால், நாம் பிறக்க காரணமாக இருந்த நம்முடைய முன்னோர்கள் நீத்தார், நீத்தார் பெருமை என்ற அந்த ஒரு தனி அதிகாரமே இருக்கும். அவர்களுக்கு நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். செய்ய தவறும் பட்சத்துல ஏற்படக்கூடிய தோஷம்தான் பித்ரு தோஷம். ஆகையினாலே அப்படி முன்னோர்கள் கூட சாபம் விடுவார்களா என்று பார்க்கும்போது அது முதலிலே நம்ப முடியாமல் இருக்கும். அனுபவபூர்வமாக பார்க்கும்போது பல குடும்பங்களிலே நடக்கக்கூடிய விஷயங்கள், பல நிலைகளிலே ஜாதகங்கள் சரியாக இருந்தாலும் கூட, சரியான ஜாதகம் எந்த பிரச்சனையுமே இல்லை என்றாலும் கூட ஏதோ தங்கு தடை தாமதம் என்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். சாதாரணமாக ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியுமா என்றால் ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். ஆனால் பிராக்டிக்கலாக அந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்களை பார்த்தால் எளிதிலே புரிந்துவிடும், ஏதோ ஒரு பித்ரு தோஷத்தினுடைய காரணமாக இது இருக்கிறது என்று. ஜாதகத்திலே 1, 3, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் ராகு கேது அமர்ந்து அதனோடு கூட சூரியன் சந்திரன் ஏதோ ஒரு இணைவு இருக்கிறது என்றால் பித்ருதோஷ அமைப்பு என்று கருதலாம். இப்படி பல நிலைகளிலே சொல்லப்படுகிறது, பல விதிகள் இருக்கிறது பித்ருதோஷத்தை பார்ப்பதற்கு, பல நிலைகள். ஆகையினாலே குழப்பமாக இருக்கும். அதனால் ஒருவரை விசாரிக்கும் போது குடும்பத்திலே நடக்கக்கூடிய உண்மைகளை அவர் சொல்லும் போது பித்ருதோஷத்தை நாம் கண்டறிய முடியும். அதே போல் ரிஷப ராசியிலோ அல்லது ரிஷப லக்னத்திலோ ஒருவர் பிறக்கிறார் என்றால் பித்ரு தோஷம். ஒரு குடும்பத்திலே ஒருவருக்கு மேல் இதே ரிஷப ராசியோ ரிஷப லக்னத்திலோ தொடர்ந்து பிறந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் தம்பிகளிலே அக்கால் தங்கைகளிலே 2-3 பேர் இருக்கிறார்கள் ரிஷப ராசி என்றால் நிச்சயமாக அங்கே ஏதோ ஒரு பித்ருதோஷம் இருக்கிறது என்று இதற்கு முன்னோர் ஜாதக வித்தகர்கள் எல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களிலே குழந்தைகள் பிறக்கிறது என்றால் அவர்களுக்கு பாதிப்பு இருக்காது. இல்லை என்றாலும் கூட அதே போல் ரிஷபராசியில பிறக்கக்கூடியவர் ரிஷப லக்னத்தை பிறப்பவர்கள் கூட அவர்களுக்கு பித்ருதோஷம் இருக்காது. ஏனென்றால் அவர்களும் இந்த ஜென்மாவிலே போடாத ஆட்டமெல்லாம் போட்டு மேற்கொண்டு சாபங்களை அவர்கள் உருவாக்கி வைத்துக் கொள்வார்கள் என்பது போன்று நிலை இருக்கிறது. ஆகையினால கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்படும்.
அதேபோல் இந்த 3 நட்சத்திரங்களிலே பிறந்திருப்பவர்கள் தொடர்ந்து பிறக்கிறார்கள் என்றால் அங்கும் பித்ரு சாபங்கள் இருக்கிறது. உங்களுடைய முன்னோர்களில் யாரோ ஒரு ஆத்மாவானது இடைப்பட்ட நிலையிலே அலைந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். சரி, இந்த பித்ரு தோஷம் இருந்தால் இந்த ஜாதக அமைப்பிலே பல நிலைகளிலே அல்லது பிராக்டிக்கலாக வாழ்க்கையிலே பார்க்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது என்றால் இதிலிருந்து எப்படி ஒரு நிவர்த்தியை தேடுவது, எப்படி இதிலிருந்து பிரச்சனையை தேடுவது, எப்படி குடும்பத்திலே அது இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது என்றால், முதலிலே எவ்வளவு நேர்த்தியாக எந்த ஒரு விஷயத்தை செய்திருந்தாலும் கூட அந்த விஷயங்களிலே தடை இருக்கும், தாமதம் இருக்கும். ஒரு தொழில் துவங்குவார்கள், அந்த தொழிலிலே வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை போன்று இருக்கும், திடீரென்று அதில் மிகப்பெரிய சரிவுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே இதை ஒரு எளிய அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம் முதலிலே. அதோடு மட்டுமல்லாமல் எவ்வளவு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான நிலைகளிலே வாழ்வு, காற்றோட்டமான இடங்களிலே இருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை, முன்னோர்களுக்கும் கூட எந்த நோயும் இல்லை. ஆனால் திடீரென்று அந்த குடும்பத்திலே ஏதோ ஒரு நோய், மனநோய் அல்லது உண்மையிலேயே உடல் சார்ந்த நோய்கள் தொடர்ந்து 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 இருந்து கொண்டே இருக்கிறது. புதுவிதமான நோய்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏதோ ஒரு குறைபாடோடு இருந்து கொண்டே இருக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக அங்கும் பித்ரு தோஷம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்திலே ஏற்ற இறக்கங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். தொடர் கடன்கள் இருக்கும், தொடர் லாபமில்லாத நிலைகள் இருக்கும். சேமிப்பை உயர்த்தலாம் என்று பார்த்தால் அதை உயர்த்த முடியாது. அது மட்டுமல்லாமல் வாங்கக்கூடிய சொத்துக்களிலே பிரச்சனையான சொத்துக்களையே வாங்கி வைத்துக் கொள்வோம் என்று இருந்தாலும் கூட பிரச்சனைக்குள் ஒரு பிரச்சனை முளைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இவற்றிற்கு காரணம் கூட இந்த அறிகுறிகளிலே ஏதேனும் ஒன்று இருந்தாலும் அல்லது எமோஷனலாக, அதாவது உணர்வுபூர்வமாக வெடித்து பொங்கி பிரச்சனைகளை பெரிதாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்ப உறுப்பினர்களிலே ஒன்றோடு ஒன்று, அதாவது அண்ணன் தம்பி அக்காள் தங்கைக்குள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி பழகுவது போல் இருந்து அந்த சிலது ஒட்டியதை பிரிக்கும் போது அந்த இரத்த காயத்தோடு பிரியக்கூடிய ஒரு உறவு போன்று ரசாபாசத்தோடு பிரிவார்கள், மீண்டும் இணைவார்கள், மீண்டும் பிரிவார்கள். இப்படி விளையாட்டுத்தனமாக இருக்கும். இதனால் மொத்த குடும்பத்திற்குமே எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் முன்னேறினாலும் மற்றவர்கள் ஏதோ ஒரு வகையிலே வஞ்ச மனத்தோடு, அதில் குறிப்பாக தாய் தந்தையர் தான் குழந்தைகளுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள். ஆனால் தாய் தந்தையரே துரோகிகளாக மாறி வஞ்சகம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்றால் பித்ருதோஷத்தினுடைய அறிகுறிகளை உணர்ந்து கொள்ள நிச்சயமாக இதன் மூலமாக முடியும். பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் எல்லாம் சரியாக இருந்து எல்லாம் சரியாக செய்தாலும் கூட தடை இருக்கிறது, தாமதம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திருமணம் சார்ந்த விஷயங்களிலே தோஷம். ஒரு திருமணம் ஆனால் திருமணத்திலே பிரிவு, அல்ல திருமணத்திலே ஒன்றிணைந்து இருக்கிறார்கள் என்றால் அந்த கணவன் மனைவி அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய அந்த ஒருமித்த கருத்து என்பது இருப்பது போன்று இருந்தாலும் கூட வெவ்வேறு தொடர்புகள், ஆண் பெண் இதிலே யாரேனும் ஒருவர் தவறு செய்தாலும் அது அந்த குடும்பத்தை பாதிக்கும். இப்படிப்பட்ட தொடர்புகள், ஒன்றிற்கும் மேற்பட்ட காதல் கள்ளக்காதல் உறவுகள், அல்லது திருமண தாமதம். திருமணமாகி இருக்கிறது என்று சந்தோஷப்பட்டால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுகவீனம். இப்படி மாறி மாறி சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய பித்ருதோஷத்திலிருந்து இந்த அறிகுறிகள் இருந்தால் பித்ருதோஷம். இதிலிருந்து வெளிவருவதற்கான வழி இருக்கிறதா என்றால் சில விஷயங்கள் இப்படி செய்தால் அது சரியாகி விடுமா என்று அறிவியல் பூர்வமாக சொல் என்று சொல்வார்கள். அறிவியல் பூர்வமாக பல விஷயத்தை சொல்லலாம். சில வாழ்ந்து பார்க்கும்போது செய்த பரிகாரங்கள் உண்மையான ஒரு அற்புதத்தை தருகிறது என்னும் போது அந்த பரிகாரங்களிலே மிக எளிய பரிகாரம், மிக எளிதாக பரிகாரம் என்றால் உங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயம் கடமையாக்கப்பட்டிருந்தால், அதாவது தாய் தந்தையர் இறந்திருந்தால் நிச்சயமாக இதை செய்யலாம். இல்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலே உங்களுடைய முன்னோர், உங்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி இறந்திருந்தால் உங்களுடைய தந்தையை செய்ய சொல்லலாம். எளிதாக அவர்களுக்கான திதியிலே அவர்களுக்கு உண்டான விஷயங்களை செய்தல். என்ன விஷயம்? ஒன்றும் பெரிதாக செய்ய முடியவில்லை என்றாலும் கூட ஒரு சிட்டிகை அளவு எள் கலந்த நீரை வீட்டினுடைய வாயிலே வைப்பது என்பது தாக சாந்தியை தீர்க்கும். அது மட்டும் போதுமா? இது எளிய பரிகாரம் தானே. இது உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. முன்னோரை மதிக்க துவங்கும் போது செல்வ வளத்திற்கான வழிகள் மெதுமெதுவாக பிறக்கும், தடை தாமதங்கள் நீங்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கான அருமை பெருமை புரியும். அவர்கள் பெற்றோரை மதிக்கக்கூடிய அந்த அமைப்பிற்கு வருவார்கள். சரி, இந்த பரிகாரம் மட்டும் போதுமா என்றால் அமாவாசை தினங்களிலே, சரி அவர் இருந்த நாள் தெரியவில்லை என்றால், அந்த திதி தெரியவில்லை என்றால், ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில மதிய வேலைக்கு சற்றேறக்குறைய அந்த மதிய வேலையில அல்லது மதிய வேலைக்கு முன்பு சூரியன் உதித்த பின்பு எள் கலந்த நீரை உங்களுடைய வீட்டினுடைய நிலை வாயில் அருகிலே வைத்து, வெளியிலே வைத்து தாக சாந்தி தீர்ப்பது. 3 இலை போட்டு படையல், ஒன்று இறைவனுக்கு, ஒன்று குலதெய்வத்திற்கு, ஒன்று முன்னோருக்கு என்று படையல், அது உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் போடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு எது உண்ண பிடிக்கிறதோ அது உங்களுடைய முன்னோர்களுக்கும் பிடித்திருக்கும். ஆகையினால் படையல் வைத்து வழிபடுவது அமாவாசை என்று. அப்படி எல்லா அமாவாசையும் செய்ய முடியவில்லை என்றால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை என்று செய்யலாம். இந்த 3 அமாவாசைகளிலும் கூட செய்ய மறந்து விட்டீர்கள் என்றால் இந்த பித்ரு கடமைகளை செய்வதற்கென்றே இருக்கக்கூடிய ஒரு பக்ஷம் பித்ரு பக்ஷம் என்று புரட்டாசியிலே வரும். அப்போது நிச்சயமாக தினந்தோறும் ஏதேனும் உங்களுக்கு எந்த நாள் முக்கியம் என்றோ அந்த நாளிலே அதற்கான எளிய முறையிலே திதி தர்ப்பணங்களை எல்லாம் தருவது சிறப்பு ஏற்படும். அதோடு மட்டுமல்லாமல் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர நாள்களிலே வரக்கூடிய அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்களை நினைத்து, முன்னோர் என்றால் பெயர் தெரியாது, ஊர் தெரியாது, அது எங்கு வாழ்ந்தார்கள் என்று தெரியாது. ஆனால் நம்முடைய கை விரல் ரேகையிலும் கண் விழி திரையிலும் இரத்தத்திலும் முன்னோர்களுடைய ஒவ்வொரு பதிவும் இருக்கும். இது விஞ்ஞானமும் ஏற்றுக்கொள்கிறது. ஆகையினாலே இப்படிப்பட்ட விஷயங்களில இருக்கு, அதாவது இது முன்னோர்கள் யார் என்று தெரியவில்லை என்றாலும் கூட இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே வரக்கூடிய அமாவாசை என்று பித்ருக்கான பூஜை செய்யும் போது நிச்சயமாக தேவர்களுக்கு கிடைக்காத, தெய்வங்களுக்கு கூட கிடைக்காத புண்ணியத்தை உங்களுக்கு அருளச் செய்யக்கூடிய அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் உங்களுடைய முன்னோர்கள், அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது. வேணென்றால் உங்களுடைய தாத்தாவை தெரியும், கொள்ளு தாத்தா என்றால் ஏதோ ஒரு சுமாராக தெரியும் என்பார்கள். அதற்கு 7 தலைமுறையெல்லாம் யாருக்கும் பெரிதாக தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இல்லை. பல்வேறு மன்னர் பரம்பரைகள் கூட இப்போது அவர்களுடைய முன்னர் தலைமுறைகளை பற்றி பேசவோ தெரிந்து வைத்திருக்கவோ ஆள் இல்லை. ஆகினாலே அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம் ஆகிய நட்சத்திரங்களில வரக்கூடிய அமாவாசை என்று செய்யப்படக்கூடிய தர்ப்பணம் என்பது உங்களுக்கு பல ஆண்டுகள் உங்களுடைய முன்னோருக்கு திதி தர்ப்பணங்கள் செய்த அந்த அருளானது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய அந்த காசி, கயா இங்கெல்லாம் சென்று நீராடினால் பாவம் போகும், பித்ருக்களுடைய சாபம் போகும் என்கிறார்கள். அங்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த எளிய பரிகாரத்தை இருக்கும் இடத்திலேயே இருந்த இடத்திலிருந்து எள் கலந்த நீரை வைத்து உங்களுடைய முன்னோரை நினைத்து முன்னோருக்கான விஷயங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லி விளக்கத்தை ஏற்படுத்தும் போது அங்கு பிரச்சனைகள் விலகுகிறது. ஆகினாலே பித்ரு சாபம் என்பது, பித்ரு தோஷம் என்பது இதைத்தான் குறிக்கிறது. நிச்சயமாக ஜாதகங்கள் சரியாக இருக்கிறது, எதன் காரணமாக பிரச்சனை வந்தது என்று தெரியவில்லை, எதை எடுத்தாலும் பிரச்சனை என்று இருக்கிறது, எப்படி பார்த்தாலும் பல ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து விட்டோம், எல்லாம் சரியாக இருக்கிறது என்கிறார்கள். ஆனால் சரியில்லை என்றால் இந்த எளிய விஷயத்தை நம்முடைய ஐதீகமாக நம்முடைய பண்பாட்டில் தொன்று தொட்டு செய்யக்கூடிய இந்த விஷயத்தை மறக்கும் போது இந்த தோஷத்தினுடைய தாக்கம் இருக்கிறது என்கிறார்கள். இதிலிருந்து வெளிவருவதற்கு எளிய பரிகாரத்தை செய்வது சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிந்தால் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் ராமேஸ்வரம், காளஹஸ்தி, திருப்பாம்பரம் போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, இது உங்களுடைய ஏதேனும் தோஷங்கள், பித்ரு தோஷம் இருந்தாலும் நீங்கும், இல்லை என்றாலும் இனி வராத அளவிற்கு வெற்றிகளை தரக்கூடியதாக இருக்கும். ஆகினால் இந்த பதிவிலே ஓரளவிற்கு வேத ஜோதிடம் தரக்கூடிய இந்த பித்ருதோஷம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்திருப்பீர்கள். இதுல இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. பெண்கள் செய்யலாமா, ஆண்களிலே யார் செய்யலாம், அல்லது முன்னோர்கள் என்று யாரை நாம் எடுத்துக்கொள்வது, அல்லது முன்னோர்களுடைய சாபம் எதையெல்லாம் செய்யும் என்றெல்லாம் இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த முன்னோர்களால், அந்த முன்னோர் பிதுர் சாபத்தினால் ஏற்படக்கூடிய குறைபாடுகளில் இருந்து வெளிவருவதற்கு இன்னும் சில தாந்திரீக முறைப்படியான பரிகாரங்கள் எல்லாம் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது வரக்கூடிய பதிவுகளிலே அதை பற்றி நிச்சயமாக நாம் பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் மற்றவர்களுக்கும் பயன்படும் அளவிலே இதை பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.